நாயகியால் பார்க்க வேணும் பார்க்க, அடே நாயகியால் பார்க்க.
என பார்க்க வேண்டும், பார்க்க வேண்டும், பார்க்க வேண்டும்.
நாட்டில் உள்ள படியளப்பை படியளப்பே
எனபடியாள
ஏ நாயகியா பார்க்க வேணும் பார்க்க வேணும்.
அடே பார்வதிய சொன்ன போது ஏ ஏது சொல்வார் சிவபெரும்.
போதே ஏறுமா
அடே வாடி பெண்ணு பார்வதியே, ஏ வார்த்தை ஒன்று சொல்ல கேள்.
கேளே
பூலோகோ சென்றல்லவோ ஐயா படைத்ததொரு உயிர்களுக்கு பட்டினியே இல்லாமலை படியளந்து வாரேனம் என்று சிவபெருமான் சொன்ன போ
போது
சிவபெருமான்
சொல்ல போது
ஏது சொல்வாள் பார்வதி?
ஏ சிவபெருமான் சொன்ன போதே, சிவபெருமான் சொன்ன போதே ஏ ஏது சொல்வாள் பார்வதி?
பார்க்கிறாள் அம்பிகை உமையவள் பார்வதா தேவியானவள்
பகவான் படியளக்க போற போது பார்வதி என்ன கேட்கா?
என்ன சொல்லுகிறாள்? ஆண்டவ ஆண்டவனே சாட்சாதி சிவபெருமானை பாரில் உள்ள படியளப்பை,
சரி, பைங்கொடியால் பார்க்க வேண்டும்,
உலகில் உள்ள படியளப்பை,
உத்தமியால் பார்க்க வேண்டும்,
நாட்டில் உள்ள படியளப்பை நாயகியால் பார்க்க வேண்டும்.
நாயகியால் பார்க்க வேண்டும் என்று.
பார்வதி சொல்லுகிற போது, அடியே வெண்ணே பார்வதி,
ஏ பகவானே, நீங்க எப்படி போய் பூலோகத்துல படியளக்கிறீங்க என்பத இன்னைக்கு நான் என் கண்ணால பார்க்கணும்.
சரி நானும் உங்க கூட வரட்டுமா?
நான் உங்க கூட வரட்டுமான்னு பார்வதி கேட்கா பகவானை பார்த்து.
பார்வதிகளை கேட்கிற போது,
அப்ப பகவான் பார்த்து சொல்லுதாரு, எம்மா பார்வதி, நீ வர வேண்டாம், நீ கைலாயத்துல இரு.
அடியே பெண்ணே பார்வதி, நீ வர வேண்டாம். நீ வந்தாயானால் உன் வாயை வச்சுட்டு சும்மாவே இருக்க மாட்ட.
கேள்வி மேல கேள்வி கேப்ப.
கேப்ப, உனக்கு நான் பதில் தான் சொல்லுவேன், படியளப்ப மறந்து விடுவேன்.
சரி, அதனால நீ கைலாசத்துல இரு பகவானே.
பார்வதி என்று சொல்லிக் கொண்டு ஆண்டவனாய் சாட்சாதி சிவபெருமான்
ஆமா, பார்வதியை வேண்டாம் என்று சொல்லிக் கொண்டு
பூலோகம் சென்ற படிகளுக்கே வேணுமே என்று
படி அளக்க வேணும் என்று சொல்லி
எங்கே எப்படி வாரார் தெரியுமா?
சிவபெருமான் எப்படி வருகிறார்?
அப்படியே கையிலங்கசோ தனை கடந்து கருணை ஜங்கலே பாலோ விட்டு
ஏ கைலாசோ மலை கிடையாது கருணச்சங்களே பாழுமிட்டு
மைப்பாலோ மைப்பாலோ நேரர்கள் ஒரு துணையோ
பாலோ நேரகல்ல ஒரு துணை
அப்படியே இரட்டு ரோட்டு கடலோ
வீட்டு
ஏகே புகழ் பட்டணம்மா
பட்டேனே அம்மா
கோச அரச நாடுவேன்
மேடே
புகழ் பெரிய பட்டணம்
இணையம்மா
அங்கிருந்து பயணமாகி
மாகே
ஆண்டவன் தான் சிவபேரும்
ரோமோ
பூலோகோ சென்றல்ல
லேவோ
படைத்ததொரு உயிர்களுக்கு
லேகே
பட்டினியே இல்லாமல்
அமேலே
படியளக்க வேணும்
மேன்று
படியளக்க
வேணுமேன்று
வருகிறாரே சிவபெரும்.
பெருமா
படியளக்க வேணும் என்று, படியளக்க வேணும் என்று வருகிறாரே சிவபேரும்.
ஆண்டவனாய் சாட்சாதி சிவபெருமாள் பூலோகம் சென்று படியளக்க வேணுமே என்று
ஆமா, படைத்ததொரு உயிர்களுக்கு பட்டினி இல்லாமல் படியளக்க வேண்டும் என்று சொல்லி சிவபெருமான் எங்கு வருகிறார்?
எங்கே வருகின்றார்? கைலாசம் நனை கடந்து கருணைச்சங்கிலி பால விட்டு நெய்ப்பாலம் மைப்பாலம் நேரற்கல்ல ஒரு துணையாம் இருட்டு நாட்டு கடலை விட்டு ஏக புகழ் பட்டணம்மா வனமான வனங்கடந்து பூலோகத்துக்கே வருகின்ற
சரி, ஆமா, உறுதுணையாம். பகவான் எங்கு வருகிறார்? ஆமா, பூலோகத்துக்கு வருகிறார் சிவபெருமான்.
சிவபெருமான் வருகிற போது ஆதிவள்ளி கைலாய பர்வதத்திலே
ஆமா, ஆதிவள்ளி கைலாய பர்வதத்தில்
அம்பிகை உமையவள் பார்வதா தேவியானவள்
என் ஆதிபராசக்தி பார்வதா தேவியானவள்.
பகவான் மேல் கோபத்தோடு இருக்கிற.
ஆமா, பகவான் பூலோகத்துக்கு கூட்டு போவலன்னு சொன்ன உடனே பகவான் மேல் கோபத்தோடு பார்வதி அமர்ந்திருக்கிறாள்.
சரி, ஏன் கோபத்தோடு இருக்காள்? என்ன காரணம்?
என்ன காரணம்? என்ன காரணம்?
பகவான் பூலோகம் அழைத்து போகவில்லை அல்லவா?
ஆமா, படியளக்க போச்சுல நானும் வாரேன்னு சொன்னான்.
சரி,
அவர் வேண்டான்னு சொல்லிட்டு போனார் பாரு, அந்த கோபம் தான் பகவான் மேல.
ஆக ஓ, அந்த கோபத்துல இருக்கா இந்த பார்வதி.
கைலாய வாசலிலே
பார்வதி கோபத்தோடு இருக்கக்கூடிய நேரத்தில்
அப்படி பார்வதியால் இருக்கக்கூடிய வேளையிலே
கைலாசத்தை நோக்கி வாரது யாரைய?
அந்த கைலாய வாசலுக்கு யாரு வாரா?
சரி,
யாரு வாரா?
நாரதர் மகாமுனிவர்.
நாரதர்னு சொன்னா தெய்வலோக சஞ்சாரி
சரி, திட்டமுள்ள நாரதர்.
நாரதர் வந்தாருன்னு சொன்னா நாரதர் கலகம்.
சரி, நன்மையில் முடியும்.
ஆமா,
ஐயா, நாரதர் கழகம் நன்மையில் முடியும். எந்த நாரதர் கழகம்?
அது கைலாய நாரதர்.
பூலோகத்துல இருப்பாங்களே நாரதர்.
ஆமா, அது நிறைய நாரதர் வேலை பார்க்கும்.
பூலோகத்துல மட்டுமில்ல, வில்லு சட்டிலே இருப்பாங்க.
ஆமா, என்ன செய்ய?
அப்படியே சரி, கைலாசத்தை நோக்கி வருகின்றார் இந்த நாரதர்.
ஆமா, நாரதர் வந்து பார்வதியை பார்த்து கேட்கிறார்.
என்ன கேட்கிறார்?
எப்படி கேட்கிறாள்?
என்ன கேட்கிறார் தெரியுமா?
ஆமா,
அம்மா அம்மா பார்வதியே பார்வ ஆதரவோ சொல்ல கேளோ சொல்
பார்வதியே ஏழே சொல்லே கேளு
ஆதிவள்ளி கையிலே இலை
இளைய கையிலே இளைய
வடக்கு கோட்ட வாசலிலை
இளைய வாழ இளைய
மௌனமாக இருக்கிறீர்களே
இருக்கிறீர்களை
என்று நாரதரும் கேட்ட போது
கேட்ட போது
பார்த்துட்டாளே பார்வதிய, ஐயாவே நாரதரே அடியனோட வார்த்தை கேளும்,
கேளோ
ஆண்டவன் தான் சிவபெருமா
ரோமா
பூலோகோ சென்றல்லவோ
லேவோ
படைத்ததோரு உயிர்களுக்கு
லேகே
பட்டினியே இல்லாமலை
லாமேளே
படியளக்க வேணுமன்று
நேடு
படியளக்க வேணுமன்று
நேன்று
ஆண்டவன் தான் போனாரும்
ஏ படியளக்க வேணுமன்னு, படியளக்க வேணுமன்று ஆண்டவன் தான் போனாரையோ.
ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ.
ஆதிவள்ளி கையிலை அம்பிகை உமையவள் பார்வதிதேவி.
ஆதிபராசக்தி கைலாசத்துல இருக்கிற போது அப்ப நாரதர் வந்து என்ன கேட்காரு, என்ன கேட்காரு?
என்னாச்சு? என்ன கேட்கிறார்? எம்மா பார்வதிதேவி அம்மா,
அம்மா பார்வதா தேவியே,
கைலாசத்திலே வடக்கு கோட்டை வாசலிலே மௌனமா இருக்கீங்களே, என்ன காரணம்?
ஒரு நாள் உங்க முகம் வாடி
நம் பார்த்ததே கிடையாது.
ஏன் இப்படி முகவாட்டத்தோட இருக்கேன்னு நாரதர் கேட்கிறார்.
நாரதர் கேட்கிற போது பார்த்தாள் பார்வதி
என்ன சொல்லுதா, என்ன சொல்லுதா நாரதா?
நாரதரை, ஆண்டவன் சிவபெருமான் பூலோகத்திலே சென்று படியிழக்க போய் எண்ணி 8 நாளாச்சு,
ஆமா, அவரு போய் 8 நாள் ஆச்சு, அவர் கூட பூலோகம் வாரேம்னு சொன்னேன்.
நானும் வாரேன்னு சொன்னேன், வேண்டாம் சொன்ன காரணத்தினாலே
என்ன வேண்டாம் என்று சொன்ன காரணத்தினால்
நான் மௌனமாகவே இருக்கிறேன்.
ஆமா அப்படின்னு சொன்னா பார்வதி.
சரி,
அப்ப பகவான் பார்த்து சொல்லுதாரு.
நாரதர் பார்த்து சொல்கின்றார், எம்மா பார்வதிதேவி அம்மா,
என்ன சொல்லுகிறார்? ஆ
எம்மா பார்வதிதேவி அம்மா, நாரதர் என்னையா சொல்கின்றார்?
ஆ பகவான் படியில தான் அளக்க போயிருக்காரா,
படைத்ததர் உயிர்களுக்கு பட்டினியா போட்டு வாராரா?
உங்களை வேண்டாம்னு சொன்னதுல
சரி, ஏதோ ஒரு காரணம் இருக்கிறது.
அப்படின்னு நாரதர் ஒரு முடிச்சு பார்வதி இடத்துல போட்ட உடனே
போட்ட உடனே பார்வதிக்கு என்ன செய்து?
சந்தேகம் வந்துட்டு.
பகவான் மேல் சந்தேகம் ஏற்பட்டு விட்டது.
வீடான வீட்டுல சந்தேகம் வரலாமா?
வரக்கூடாது,
மனைவி மேல மன்னவனுக்கு சந்தேகம் வரக்கூடாது, மன்னவன் மேல மனைவிக்கு சந்தேகம் வரக்கூடாது.
கூடாது. சொன்னவங்க சொன்னாலும் கேட்கவங்க புத்தி எங்க போனது?
அது பேருதெல்லாம் என்ன செய்ய?
அப்படி அடுத்தவங்க சொல்லி கேட்க கூடாது.
ஆமா, பெண் புத்தி பின் புத்தி என்று சொல்வார்கள்.
ஓ, பெண் புத்தி பின் புத்தி
ஆமா, அவசரப்பட்டு ஒரு தப்பு பண்ணிடுவா, அதுக்கப்புறம் தான் யோசிப்பா.
பண்ணிடுவா, பண்ணின அப்புறம் முழிப்பா.
அதனால
சரி, பார்க்கிறாள் அம்பிகை உமையவள் பார்வதா தேவியானவள்.
ஆமா.
நாரதர் சொல்லுகின்றார்.
நாரதர் சொல்லுகிறார்.
எம்மா பார்வதிதேவி அம்மா, ஆண்டவன் சிவபெருமான் பூலோகத்தில் சென்று படைத்த உயிர்களுக்கு படிதான் அழைக்கார,
ஆமா. ஆமா. சரி. ஆமா. இல்ல பட்டினியா போட்டு வந்திருக்காரா,
இல்ல சின்ன வீடு பெரிய வீடு செட்டப் பண்றாரா?
இல்லைன்னா தில்லையில போய் தில்லை நடனம் ஆடிட்டு வாராரா அப்படின்னு சொன்ன உடனே பகவான் மேல் சந்தேகப்பட்டாள் பார்வதி.
சரி சரி, பார்வதிதேவி பகவான் மேல் சந்தேகம் ஏற்பட்டு விட்டது.
ஆமா.
அப்படி ஏற்பட்ட நேரத்தில்
அப்பதான் நாரதர்கிட்ட கேட்கா பார்வதி, பகவான் படியளப்ப பரிசோதிக்கணும்னா என்ன செய்யணும்னு கேட்கா.
எம்மா ஆண்டவன் சிவபெருமான் உலகத்தில் உயிரினங்களை படைத்து விட்டிருப்பார் அல்லவா?
ஆமா.
அதுக்கு பகவானுக்கு தெரியாமல் இரண்டு உயிரை பிடித்து அடைத்து வையுங்கள்.
ஆ, ரெண்டு உயிரை பிடிச்சி எட்டோட 8 நாளா அடைச்சு வையுங்க.
அதுக்கு பகவான் படிதான் அழைக்கார,
பூலோகம் போனவர் படி அளக்காரா
பட்டினியா பட்டு வாராரா என்று பார்க்கலாம்.
பார்க்கலாம் என்று நாரதர் சொல்ல, ஆமா,
சொல்லக்கூடிய நேரத்தில் அம்பிகை உமையவள் பார்வதா தேவியானவள்
பகவானுடைய படியளப்பை பரிசோதிக்க வேணும் என்று சொல்லி,
அந்த நாரதர் பேச்சை கேட்டு எங்கே வாரா தெரியுமா?
ஆமா, ஆதி பராசக்தி எங்கு வருகிறாள்?
அப்படியே அம்மையானே அப்பார்வேதியா எங்க எங்கே ஏகி வாரா?
ஏயா வாராக
அடி விஸ்வகர்மனை அழைக்க ஒன்று
வேன்று
ஓடோடி வருகிறாளே.
ஏராளே
ஓடோடி வாரபோது ஐயா விஸ்வகர்மனை அழைத்தாளையா.
வாதே ஐயா
விஸ்வகர்மனை அழைக்கும் போது ஐயா என்ன ஏது கேட்டாளாள்.
வாதே ராணா
ஐயாவே விஸ்வகர்மா,
ஏர்மா
அடியனோட வார்த்தை கேளு.
கேடு
எனக்கு காஞ்சிபுரம் கட்டை வெட்டி
வேட்டி
கட்ட சீமே ஒன்று செய்து
வணி
சிற்றரும்போ ஒழுக்கமிட்டு
மேடு
திருக்காணி ஊட்டுமிட்டு
ஓடுமேடு
செமிழ் கூடு வேணும் என்று ஐயா பார்வதியால் கேட்கிறாளே.
உமையா இடபாலே
பார்வதியால் கேட்கிற
அகராளே
அந்த விஸ்வகர்மா இடம் மாறி
மதியலை
ஏ பார்வதியா கேட்கிறாளே, பார்வதியால் கேட்கிறாளே, விஸ்வகர்மா இடமாதில்.
அம்பிகை உமையவள் பார்வதா தேவியானவள்
பகவானுடைய படியளப்பை பரிசோதிக்க வேண்டும் என்று சொல்லி
எங்கையா வருகிறாள்?
ஆதிபராசக்தி எங்க வாரா?
விஸ்வகர்மானை அழைக்க வேண்டும் என்று வருகின்றாள்.
விஸ்வகர்மானா யாரு?
ஆசாரி குலப்பிள்ளை.
ஆமா, தெய்வலோக தச்சரு ஆசாரின்னு சொல்லுவாங்க.
சரி சொல்வார்கள்.
ஆமா, அந்த விஸ்வகர்மாவை வந்து அழைத்து
பார்வதி என்னையா கேட்கிறாள்?
எப்படி கேக்கா, எப்படி கேக்கா பார்வதி?
ஐயா விஸ்வகர்மாவை,
ஐயாவே விஸ்வகர்மாவே, என்ன வேண்டும், என்ன வேண்டும்?
எனக்கு என்ன வேணும் தெரியுமா? காஞ்சிபுரம் கட்ட வெட்டி கட்ட சிமிழ் ஒன்று செய்து
ஆ, கட்டச்சிமிழ் ஒன்று செய்து
சிற்றரும்பு ஒழுக்கமிட்டு திருக்காணி பூட்டுமிட்டு
திருக்காணி பூட்டுமிட்டு ஒரு சிமிழ் கோடு கடைந்தெடுத்து தாருங்கள் என்று சொல்லி
சிமிழ்கூடு எனக்கு வேண்டும் கேட்கிறாள் பார்வதாதேவியானவள்.
ஆமா.
பார்வதி கேட்கிற போது
அப்படி பார்வதியால் கேட்கிற போது விஸ்வகர்மா என்ன சொல்லுதாரு?
பார்த்தார் விஸ்வகர்மா. எம்மா பார்வதிதேவி அம்மா, சிமிழ்கூடு கேட்கிறீங்களே என்ன காரணம்?
அம்மா பார்வதா தேவியே. அப்பதான் விஸ்வகர்மா சொல்லுதாரு, எம்மா பார்வதா தேவியே, ஒரு நாளும் சிமிழ் கூடு கேட்க மாட்டீங்க.
சரி, என்னம்மா இன்னைக்கு கேட்கிறீங்களே என்ன காரணம்?
அப்ப விஸ்வகர்மா கேட்ட உடனே பார்வதி சொல்லுதா,
எப்ப ஏ விஸ்வகர்மா, ஆண்டவன் சிவபெருமான் படியளக்க போய் எண்ணி 8 நாளாச்சு,
சரி, அவர் என்னை விட்டுட்டு போய் 8 நாளா ஆயிட்டு.
நானும் வாரேன் என்று சொன்னேன்.
ஆமா,
என்னை வேண்டான்னு சொன்ன காரணத்தினாலே
அவர் என்ன வேண்டான்னு சொல்லிட்டு போன காரணத்தினால்
ஆண்டவன் சிவபெருமான் படியளப்பை பரிசோதிக்க போறேன்.
அவர் படியளப்புல எனக்கு சந்தேகமா இருக்கு, பகவான் படியளப்புல.
யார் படியளப்புல? ஓ, பகவான் படியளப்பு மேல்.
அதனால இன்றைய தினத்தில் என்ன வேண்டும்?
சரி, எனக்கு என்ன வேண்டும் தெரியுமா? சிமிழ்கூடு செய்து தாருங்கள் அப்படி என்று பார்வதி கேட்கிற போது பார்த்தார் விஸ்வகர்மா.
ஆமா, கேட்கிற போது என்ன சொல்லுகிறார்?
எம்மா பார்வதி, யார் யாரினாலும் பரிசோதிக்கலாம்,
அம்மா பார்வதியே, யாரனாலும் பரிசோதிக்கலாம்,
அக்கா தங்கச்ச பரிசோதிக்கலாம், தாய் தகப்பனை பரிசோதிக்கலாம், கட்டின கணவனை பரிசோதிக்கலாமா?
அண்ணன் தம்பிய பரிசோதிக்கலாம். ஆமா ஏம்மா, ஒரு வீட்டுல வந்து சந்தேகம் மட்டும் வரக்கூடாது.
ஐயா
ஒரு வீட்டுல சந்தேகம் என்பது முன்வாசல் வழியா வந்ததுன்னு சொன்னா அந்த வீட்டுல இருக்க சந்தோஷம் பூரா.
சரி, ஓ சந்தோஷம் புறம் பரவாசல பறந்து போயிரும்,
கணவன் மனைவிக்குள்ள சந்தேகம் என்பது மட்டும் வரக்கூடாது, அது தீராத நோய்.
வரக்கூடாது. போற போக்கு சதி இல்லட்டா சந்தேகப்படத்தான் செய்வா.
என்ன செய்ய என்ன செய்ய?
என்ன அப்படிதானக்கா?
அப்படி பார்க்கிற போது அப்ப பார்க்கிறார் விஸ்வகர்மா வேணாம்னு சொன்னாலும்
சரி, கேட்டாளா பார்வதி? அடி கேட்காத பார்வதிக்கு சிமிழ் கூடி எடுத்து கொடுக்க வேணுமே என்று சொல்லி
சரி, விஸ்வகர்மா எப்படி எப்படி கொடுக்கிறார்?
எப்படி கொடுக்காத தெரியுமா? ஐயா காஞ்சே கட்டையே வெட்டே கட்ட சேமிழ் ஒன்று செய்து
ஏ காஞ்சிபுரம் கட்டு வேட்டி கட்டு சேமல் ஒன்று பண்ணு
சிற்றாரோ கொடுக்க பேட்டு திருக்காணு போட்டு மெட்டு
ஏசி தெரும்பு ஒழுக்கமிட்டு திருக்காணி பூட்டுமிட்டு
அப்படியே சிமிழ் கோடு தானே எடுத்து, ஐயா சிமிழ் கோடு தானே எடுத்து
எடேதே எடேதே
அப்படியே பார்வதியால் கை கொடு,
கையில் கொடுத்தோ
செங்கோல் கோடு தானே எடுத்தே, சிமிழ் கோடு தானே எடுத்தே, பார்வதியால் கை கொடுத்தான்.
அப்படியே சிமிழ் கோடை வாங்கி கொண்டு ஐயா சிவன் தேவி பார்வதி
ஏகோண்டே அதியா
எங்க எங்க ஏகி வார
வார
ஆதிவள்ளி கையில
ஏழ
வடக்கு கோட்டை வாசலி வருகிறாள் பார்வதி. பார்வதியால் வாரபோ பார்வதியா பண்புடனே எது செய்.
ஏது செய்வோ?
ஏ பார்வதியா வாரே போதே, பார்வதியா வாரே போது, யா பண்புடனே ஏது செய்தோ.
Vote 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 vote.
அம்பிகை உமையவள் பார்வதி தேவி அழைத்து
கேட்ட உடனே விஸ்வகர்மா எப்படி செய்து கொடுக்காரு?
காஞ்சிபுரம் கட்ட வெட்டி கட்ட சிமிழ் ஒன்று செய்து
சிற்றெரும்பு உழுக்கமிட்டு திருக்காணி ஊட்டுமிட்டு
சிமிழ்கூடு தான் எடுத்து
ஒரு சிமிழ் கூடு எடுத்து
பார்வதி கையிலே கொடுக்க
விஸ்வகர்மா எடுத்து பார்வதி கையில கொடுக்காரு சிமிழ் கூட்ட.
பார்வதி வாங்கி கொண்டு
என் ஆதி பராசக்தி வாங்கி கொண்டு சிமிழ் கூட நேர வாங்கிக்கிட்டு எங்க வாரா பார்வதி?
எங்கையா வருகிறாள்? ஆதிவள்ளி கையில இலை வடக்கு கோட்ட வாசலுக்கே வருகிறாள்.
ஏ அப்பா, பகவான் மனைவி பார்வதி வாரா.
ஓ பகவான் மனைவி பார்வதி
அப்படி ஆதிவள்ளி கையிலே வடக்கு கோட்டை வாசலுக்கு வருகிற போது என்னம்மா?
வரக்கூடிய நேரத்திலே கையிலே வைத்திருக்காள் அல்லவா, சிமிழ் கூட எடுத்து
சிமிழ் கூட எடுத்து பார்வதி பாக்கா.
பார்க்கிற போது
சிமிழ் கூடு அங்க எப்படி இருக்கு?
பெரிய பொருளாக இருக்கிறதா, சிறிய பொருளாகவே இருக்கிறது?
இந்த இருக்கு பாரு, இந்த சைஸ்ல தான் இருக்கு சிமிழ் கூடு.
ஓ, இந்த சைஸ்ல இருக்கு.
ஆமா, அப்ப இந்த சிமிழ் கூட்டுக்குள்ள
அவருடைய சிமிழ் கூட்டுக்குள்ள ஏற்ற உயிரை பிடிக்க வேண்டும்.
பகவான் படைச்ச உயிரில ரெண்டு உயிரை பிடிச்சு அடைக்கணும்.
ஐயா, இரண்டு உயிரை பிடித்து அடைக்க வேண்டும் என்றால் இப்படி பூனையை கரும் பூனையை பிடிச்சு அடைக்க முடியுமா?
என்னது அடைக்கலாம்? ஆமா, அது அடப்படாது.
அடப்படாது.
ஆமா,
பெரிய யானையை பிடிச்சு அடைக்க முடியுமா?
சிமிழோ சிறுசு
யானையோ பெருசு,
பெருசு, அப்ப அந்த உயிரை பிடிச்சு அடைக்க முடியாது.
முடியாது.
அப்படி என்று சொல்லி
அம்பை உமையவள் பார்வதிதேவி கண்ணுக்கு என்னையா தெரிகின்றது?
கைலாய வாசலில் சுத்தி சுத்தி பார்க்கா.
என்ன தெரிகின்றது?
அப்ப என்ன கண்டாள்? என்ன கண்டாள்?
சிற்றரும்பை பார்க்கிறாள்.
எறும்பு கூட்டம்.
ஓ, எறும்பு கூட்டத்தை பார்த்தாள்.
ஆமா, அழகா வரிசையா எறும்பு போய்கிட்டே இருக்கு.
போகுது.
அதுல ரெண்டு உயிரை பிடிக்கணும்னு சொல்லி,
அம்பிகை உமையவள் பார்வதா தேவியானவள் இரண்டு சிற்றெரும்பை பிடிக்கிறாள்.
ஆமா, ரெண்டு எறும்பை பிடிக்கா பார்வதி.
ஐயா, இரண்டு எறும்பை பிடித்தாள் அல்லவா?
ரெண்டு எறும்பு பிடிக்கிறா.
இரண்டு ஆண் எறும்பை பிடிச்சாள
ரெண்டு ஆண் எறும்பு பிடிச்சு அடைக்கல.
இல்ல இரண்டு பெண் எறும்பை பிடிச்சாள?
ரெண்டு ஆண் எறும்பு பிடிச்சு அடைச்சாலும் பிரச்சனை, ரெண்டு பெண் எறும்பு பிடிச்சு அடைச்சாலும் பிரச்சனை வந்துடும்.
சரி. ஓ, அதுவும் பிரச்சனைய.
ஏன்னா ரெண்டு பெண்களை எட்டோட எட்டு நாள் அடைச்சு வை, இவா குடும்பி அவ கையில, அவ குடும்பி இவ கையிலன்னு சண்டை நடக்கும்.
சரி, இருக்கிறது ஒட்டு முடியல.
ஆமா, ரெண்டு ஆண்களை பிடிச்சி எட்டோட எட்டு நாளா ஒரு வீட்டுல அடைச்சு வை, வெட்டுக்குத்து நடக்கும்.
சரி, அது எப்படி இருக்கும்? ஓ, வெட்டு குத்து நடக்கும்.
10 நிமிஷம் கூட ஒற்றுமையா இருக்க மாட்டாங்க.
இருக்க மாட்டான்.
ஒரு ஆணையும் பெண்ணையும் பிடிச்சி அடைச்சு வைங்க, எட்டோட எட்டு நாள் என்ன 80 நாள் முகத்தை பார்த்துக்கிட்டு
அது எப்படி இருக்கும்? ஓ 80 நாள் முகத்தை பார்த்துக்கிட்டு ஓ சந்தோஷமா இருக்கலாம்.
அவ்வளவு சந்தோஷமா இருக்கலாம். நம்ம தான் பகவான் இல்லாம சந்தோஷம் சங்கடப்படுதோம், இந்த எறும்பாவது சந்தோஷமா இருக்கட்டுமே
சரி. ஓ எறும்பாதி சந்தோஷமா இருக்கட்டுமே.
அப்படி என்று.
சரி. அப்படி என்று பார்த்தால் பார்வதா தேவியானவள் ஒரு சேட்டை பண்ணுன்னா அடிச்சு தூர போட்டுடலாம், கொடுக்கணும்.
ஆமா ஆமா, அப்படி உயிராதான் இருக்கணும் அப்படி என்று சொல்லி
அப்படி என்று அம்பிகை உமையவள் பார்வதா தேவியானவள்
ஒரு ஆண் எறும்பையும் பிடித்தாள்.
ஒரு பெண்ணருமை பிடித்தாள்.
எப்படி வித்தியாசம் கண்டுபிடிச்சா?
ஐயா ஆண் எறும்புக்கு மீச இருக்கும், இருக்க அங்க மீசையா இருக்காது, ஆனா திருக்குவாங்க இருக்காத.
மீச இருக்கு. கல்யாணத்துக்கு முன்ன மீசை இருக்கு. ஆமா, கல்யாணத்துக்கு அப்புறம் மீசை முறுக்குன மீசை.
அப்படியே
அது மீசை எப்படி இருக்கு? கல்யாணத்துக்கு முன்னாடி எப்படி இருக்கு?
அப்படி.
இப்படி இருக்கு.
ஆமா.
கல்யாணம் முடிஞ்சோடனே இப்படி போயிருது.
என்ன செய்ய?
வந்திருக்க வாரவா அந்த வருத்து
ஆமா ஆமா, அவ வந்த உடனே எல்லாத்தையும் அடக்கிடுவா.
அடைக்கிறவல்ல அங்க அடங்கலட்டதான் ஆட்டம் ஆடிட்டுல வாராரு அண்ணன்.
தெருவுல தான் நம்ம பேச்சலாம். என்ன செய்ய? அதனால அப்ப பார்க்கிறாள் பார்வதி ஒரு ஆண் எறும்பையும் பிடித்தாள்.
சரி. ஒரு பெண்ணருமை பிடிக்கிறாள் பார்வதா தேவியானவள்.
அப்படி ரெண்டு எறும்பையும் பிடிச்சு
சிமிழ் கூட்டுக்குள்ள போட்டு அடைக்கிற
சிமிழ் கூட திறந்து சிமிழ் கூட்டுல போட்டு ரெண்டு எறும்பையும் அடைச்சி
முந்தாணி சேலை எடுத்தாள்.
முந்தான சேலையை எடுத்து
முடிஞ்சிட்டு எக்களுக்குள்ள சொருகிட்டா.
சிமிழ் கூட முடிஞ்சு அப்படியே எக்கலுக்குள்ள சொருகி வச்சுக்கிட்டா. பூலோகம் போனவரு
பகவான் படிதான் அளக்கார
இந்த இடுப்புல இருக்கிற இந்த ரெண்டு எறும்புக்கு
பட்டினியா போட்டு வாரார என்று பார்க்கலாம்.
இன்னைக்கு பார்க்கணும், இன்னைக்கு பார்க்கணும் என்று சொல்லி
அம்பிகை உமையவள் பார்வதா தேவியானவள்
பகவானுடைய படியளப்பை பார்வதியால் பரிசோதி இருக்கிற போது
பரிசோதித்து கொண்டு இருக்கக்கூடிய நேரத்தில்
பூலோகம் சென்ற பகவான்
ஆண்டவன் சிவபெருமான் பூலோகத்தில் சென்று எப்படி படியிழந்து வாரார் தெரியுமா?
எப்படி படியளக்கிறார்?
நாளி நல்ல திணையெடுத்து நாடு எல்லாம் படியிழந்தார். உலக நல்ல திணையெடுத்து உலகம் எல்லாம் படியிழந்தார். மறக்கா.